ஹாய் காய்ஸ், நான் இந்த பதிவுல சொல்ல போறது சபரிமலை நடை திறக்கப்பட்ட இந்த நேரத்துல கடந்த 2 வருஷங்களா அனைவரையும் அச்சத்தில் ஆழ்த்திய மூளை தின்னும் அமீபா பற்றிய உண்மைகளை தெளிவா புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த நுண்ணுயிரியோட விஞ்ஞான பெயர் நெக்லரியா ஃப்ளோரே. 1965வது வருஷம் ஆஸ்திரேலியால கண்டறியப்பட்டது. இது வெதுவெதுப்பான சுத்தமில்லாத நன்னீர்ல வாழக்கூடிய ஒண்ணு. ஆறு, ஏரி, குளம், குட்டை, முறையா குளோரின் போடாத நீச்சல் குளம், கிணற்று நீர், நீர் விளையாட்டு பூங்காக்கள் போன்ற இடங்கள்ல இதன் வளர்ச்சி அதிகம். ஆனா முறையா சுத்திகரிக்கப்பட்ட குழாய் நீர், குளோரின் கலந்த நீச்சல் குளம் மற்றும் கடல் நீர்ல இது உயிர் வாழ முடியாது. இந்த அமீபா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவாது. அது நம்முடைய உடலுக்குள்ள வர்றது ஒரே வழி. அழுக்கான வெதுவெதுப்பான நீர் மூக்குக்குள்ள போனாதான் மூக்கின் உள்ள இருக்கிற கிரிப்ரிஃபார்ம் பிளேட் அப்படிங்கிற எலும்பின் சிறிய ஓட்டையல் வழியா மூளைக்குள்ள போய் அங்க இருக்க நரம்பு செல்களை தின்று உயிர் வாழ தொடங்குது. அதனாலதான் இதற்கு மூளை தின்னும் அமீபான்னு பேர் வந்தது. இதனால ஏற்படுற நோயை மருத்துவர்கள் பிரைமரி அமியோபிக் என்செஃபலைட்டிஸ்னு அழைக்கிறாங்க. தொடக்கத்துல திடீர் காய்ச்சல், கடுமையான தலைவலி, வாந்தி, குமட்டல் இந்த மாதிரி அறிகுறிகள் தோணும். சில நாட்கள்ல பெண் கழுத்து இறுக்கம், தலை சுற்றல், வலிப்பு, குழப்பம், மயக்கம் மற்றும் கோமா போன்ற கடுமையான நிலைக்கு மோசமடையும். 10 நாட்களுக்குள்ள நிலைமை ரொம்ப மோசமடையும். இதற்கு சாதாரண ஆன்டிபயோட்டிக் எல்லாம் பயனில்ல. சிகிச்சைக்கு முக்கியமா பயன்படுத்தப்படுறது ஆம்போடெரிசின் பி அப்படிங்கிற மருந்து. ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சு சிகிச்சை தொடங்கினா உயிர் பிழைக்கிற வாய்ப்பு இருக்கு. தமிழகத்துல 47 வயது ஆண் ஒருவர் இப்படி காப்பாற்றப்பட்டிருக்காரு. 2024ல 9 பேர் உயிரிழந்த நிலையில 2025 செப்டம்பர் வரைக்கும் 40க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டதால இந்த விஷயம் மீண்டும் கவனம் பெற்றிருக்கு. இந்த நேரத்துல சபரிமலைக்கு ஏராளமான பக்தர்கள் போற சூழல்ல கேரளா மற்றும் தமிழ்நாடு சுகாதாரத்துறைகள் முக்கிய அறிவுறுத்தல்களை வெளியிட்டிருக்காங்க. ஆறு, குளம் போன்ற இயற்கை நீர்நிலைகள்ல குளிக்கும் போது மூக்குக்குள்ள நீர் போகாதபடி ரொம்ப கவனமா இருக்கணும். முடிஞ்சா தலைய முழுவதும் நீர்ல மூழ்க விடாம தவிர்க்கணும். குடிக்கிற நீரை கொதிக்க வச்சே அருந்தவும். பயணத்துல திரும்பிய சில நாட்களுக்குள்ள காய்ச்சல், தலைவலி, வாந்தி போன்றவை இருந்தா உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு நீர்நிலைகள்ல குளிச்சதை பத்தி தெரிவிக்கணும். மூளை தின்னும் அமீபா ரொம்ப அரிதாவே தாக்கினாலும் தாக்கினா ஆபத்து அதிகம்ன்றதுனால முன்னெச்சரிக்கையே சிறந்த பாதுகாப்பு. பயம் வேண்டாம், விழிப்புணர்வு இருந்தால் மட்டுமே இது தடுக்கப்படும். மேலும் இது போன்ற உடனடி செய்திகளுக்கு சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Stay tuned for more update.